Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு கிழக்கு தொடர்பில் மிகவும் அவதானமாக இருங்கள், காடு மாறினாலும் புலிகளின் புள்ளிகள் மாறாது, சுமணரத்ன தேரர் அரசுக்கு எச்சரிக்கை. வடகிழக்கில் உள்ள இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சுமணரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் தான் நந்திக்கடலில் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இதனால் சர்வதேச ரீதியில் அவர் எதிர்கொண்ட அழுத்தங்கள் ஏராளம். போர் இவ்வாறு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் எமது நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்த சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் கூட இதன் ஓர் அங்கம்தான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டதால் மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என எவராலும் கூற முடியாது. எனவே மஹிந்தவை பாதுகாக்க வேண்டியது எமது இனத்தின் கடப்பாடாகும். 76 ஆண்டுகால சாபத்துக்கு முடிவு கட்டத்தான் அன்ரவை ஜனாதிபதியாக்கினார்கள். எனவே அவரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியுமென்றால் திவிலத்தான வீதியை ஏன் திறக்க முடியாது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கின் சுகாதாரத்துறையில் மூலோபாய திட்டம் இல்லை, சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஒப்புதல். வடக்கு மாநிலத்தின் சுகாதாரத்துறை தொடர்பில் மூலோபாய திட்டங்கள் இல்லை என்று வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெற்கில் ஒவ்வொரு திணைக்களங்களும் தங்களுக்கென பிரத்யேக மூலோபாய திட்டத்தை கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு திணைக்களங்களும் உச்ச நோக்கத்தை அடைவதற்கு அந்த மூலோபாய திட்டங்கள் உதவுகின்றன. எனவே வடக்கு மாகாணத்துக்கென மூலோபாய திட்டங்கள் உள்ளனவா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் ரத்னபிரிய இல்லை என்று பதில் வழங்கினார். இதைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா உங்களிடம் கிளிநொச்சி மாவட்டத்துக்கான மூலோபாய திட்டம் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கும் வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் ரத்னபிரிய இல்லை என்று பதில் வழங்கினார். அத்துடன் பிரதேச சுகாதார மருத்துவ அதிகாரிகளை மையப்படுத்திய திட்டமிடல்கள் தான் உள்ளன என்று வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி நகரில் மட்டும் 36 வீதமான காணிகள் இராணுவத்தினர் வசம், விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழுவில் அழுத்தம். கிளிநொச்சி மாவட்டத்தில் நகர திட்டமிடலுக்குரிய காணிகளில் 36 வீதமானவை தொடர்ந்தும் இராணுவத்தின் பிடியில் உள்ளன. இது மாவட்டத்தின் அபிவிருத்தியில் பெரும் பின்னடைவுகளை ஏற்படுத்துகின்றது என்று கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிளிநொச்சி மாவட்ட செயலக வளாகம் கலாசார மண்டபம் அமைக்கப்பட்டிருந்த காணி, கிளிநொச்சி மத்திய கல்லூரியின் பயன்பாட்டுக்கு வந்த சந்திரன் பூங்கா காணி உள்ளிட்ட நகர்ப்புற காணிகள் பலவற்றை இன்றளவும் இராணுவத்தினர் கையகப்படுத்தியுள்ளனர். அதேவேளை நகரின் முதன்மை பாடசாலைகளில் ஒன்றான கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தின் மைதானத்துக்கான பாதவை விடுவிக்குமாறு கடந்த காலங்களில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட சமநேரத்தில் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் அது தொடர்பில் ஆராயப்பட்டிருந்தது. 441 ஏக்கர் விஸ்தீரணமுடைய வட்டக்கச்சி அரசினர் விவசாய பண்ணையின் 410 ஏக்கர் காணி தற்போதும் இராணுவத்தின் வசம் உள்ளது. இதனை விவசாய திணைக்களத்திடம் கையளிக்கும் பட்சத்தில் இந்த மாவட்டத்தில் நூற்றுக்கணக்கானோருக்கான வேலைவாய்ப்பை ஏற்படுத்த முடியும் என்பதால் பொது பயன்பாட்டு தேவைக்குரிய காணிகளை இராணுவத்திடமிருந்து விடுவிக்க உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணி விடுவிப்புக்கு ஏதுவாக தனியார் காணிகளின் விவரங்களை தருக. கிளிநொச்சி மாவட்டத்தில் படையினர் மற்றும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் காணப்படும் தனியார் காணிகளின் விவரங்களை வழங்குமாறு படையினரால் கோரப்பட்டுள்ளது. நேற்று ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கிளிநொச்சியில் முப்படையினரின் கட்டுப்பாட்டில் காணப்படும் தனியார் காணிகள் தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டது. இதன்படி இலங்கை இராணுவத்திடம் 537.29 ஏக்கரும், சிவில் பாதுகாப்பு திணைக்களத்திடம் 871.25 ஏக்கரும், போலீஸ் திணைக்களத்திடம் 7.99 ஏக்கரும், கடற்படையினரிடம் 7.35 ஏக்கரும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து படையினர் மற்றும் போலீசாரின் கட்டுப்பாட்டில் காணப்படும் தனியார் காணிகளின் விவரங்களை தருமாறு படையினர் கோரியுள்ளனர். காணி விடுவிப்புக்கு ஏதுவாக அந்த விடயங்களை பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பி வைப்பதாகவும் படையினர் தெரிவித்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போர் நினைவு சின்னம் அகற்றப்பட வேண்டும். கிளிநொச்சி டிப்போ சந்தியில் உள்ள போர் நினைவு சின்னம் அகற்றப்பட்டு அந்த இடத்தில் கலாசார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கோரிக்கை விடுத்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குறிப்பாக யுத்தம் முடிவடைந்து சுமார் 15 வருடங்கள் கடந்துள்ளன. இப்பொழுதும் குண்டுச்சத்தங்கள் இல்லை. மாற்றம் வேண்டும் என்றுதான் மக்கள் வாக்களித்துள்ளனர். எனவே உண்மையான மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும். களைகள் பிடுங்கியேறப்பட வேண்டும். கிளிநொச்சி டிப்போ சந்தியில் உள்ள டிப்போ நினைவு சின்னம் அகற்றப்பட்டு அந்த இடத்தில் கலாசார மண்டபம் அமைக்கப்பட வேண்டும். அங்கு ஆரம்ப காலங்களில் ஒரு கலாசார மண்டபம் இருந்துள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஊடகவியலாளர் மீது நேற்று தாக்குதல். கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் மீது நேற்று மாலை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏனையின் வீதியில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்றுக்கு அருகாக வைத்தே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சிறிய ரக வாகனம் ஒன்றில் வந்த இருவரே கண்காணிப்பு கேமராக்கள் அற்ற இடத்தில் வைத்து தாக்குதலை நடத்தியுள்ளனர் என்று ஊடகவியலாளர் தமிழ்ச்செல்வன் தனது போலீஸ் முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். வாகனத்துக்குள் தன்னை தள்ளிவிட்டு கடத்த முற்பட்டனர் என்றும் பின்னர் ஒருவாறு சுதாகரித்து கொண்டு தான் கீழிறங்கிய நிலையில் தன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது எனவும் அவர் கிளிநொச்சி போலீசாரிடம் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலேபரம் அர்ச்சுனா எம்பி தம்பிராசா கருத்து மோதல். கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டது. அர்ச்சுனா எம்பியும் தம்பிராசாவும் கருத்து மோதலில் ஈடுபட்டதால் கடும் அமளிதுமளி ஏற்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று அமைச்சர் சந்திரசேகர் மற்றும் வடக்கு ஆளுநர் வேதநாயகன் இணை தலைமையில் நடைபெற்றது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இதன்போது சகாதேவன் அர்ச்சுனாவை பார்த்து பாராளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு வாயை மூடுங்கள் என்று அர்ச்சுனா கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரணைமடு குளத்தின் மேலதிக நீரை ஏன் யாழ் மக்களுக்கு வழங்க முடியாது? அர்ச்சுனா எம்பி கேள்வி. இரணைமடு குளத்திலிருந்து விவசாயத்துக்கு பயன்படும் நீருக்கு மேலதிகமாக வெளியேற்றப்படும் நீர் கொள்வனவினை யாழ் குடிநீர் திட்டத்திற்கு ஏன் பயன்படுத்த முடியாது என பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை முன்வைத்துள்ளார். நேற்று நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த அர்ச்சுனா, கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் 37 கன அடி நீரை சேமித்து வைக்க முடியும். ஆனால் தற்போது 27 கன அடி நீரே நிரப்பப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் மேலதிகமாக வெளியேறும் நீரினை ஏன் யாழ் மாவட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான சரியான திட்டம் வகுக்கப்படவில்லை? வெளியேறும் நீரினை சரியான அளவில் பயன்படுத்துவதன் மூலம் யாழ்ப்பாணத்துக்கு தேவையான நீரினை வழங்க முடியும். இதில் அதிக அரசியல் பின்புலங்கள் காணப்படுகின்றன. கிளிநொச்சியில் விவசாயம் செய்யாமல் ஜாலில் உள்ளவர்கள் உணவருந்த முடியாது. அதேபோல ஜாலில் குடிநீர் வசதி இல்லை என்ற காரணத்தினால் கிளிநொச்சியில் வந்து மக்கள் குடிபெயர முடியாது. இதன்போது அமைச்சருக்கு வேண்டுகோள் ஒன்றை முன்வைக்கின்றேன். இந்த நீர் விநியோக திட்டத்தில் எவ்வித அரசியல் லாபத்தையும் எதிர்பார்க்காமல் மக்களின் நலனுக்காக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு ஊடகங்களுக்கு இனி அனுமதி இல்லை. இனிமேல் ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என யாழ் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரான ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்று கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் தம்பிராசா மற்றும் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் ஆகியோருக்கும் இடையில் கருத்து மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தம்பிராசாவுக்கு ஜார் அனுமதி வழங்கியது. எந்த அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டது? கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களை ஏன் உள்ளே விடுகின்றீர்கள்? தம்பிராசாவை வெளியே ஆற்றுமாறு அர்ச்சுனா கூறினார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகர் இனிமேல் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளருக்கும் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக பிரதமர் ஹரணிக்கு எதிராக நீதிமன்றில் மனு தாக்கல். பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேன இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பதவியில் இருந்து அவர் நீக்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவில் அரசியல் தேவை காரணமாகவே தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக சுட்டிக்காட்டியுள்ளார். துணைவேந்தர் பதவிக்கு தகுதியான அதிகாரியை நியமிப்பதில் நடைமுறை மீறப்பட்டுள்ளதாகவும் இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் அவர் கூறினார். இதற்கு கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, உயர்கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும் என மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக கச்சதீவு தொடர்பில் இந்தியாவுடன் பேச வேண்டியதில்லை, சரத் வீரசேகர அழுத்தம். இலங்கையின் தேசிய பாதுகாப்பின் பிரதான ஒரு அம்சமாக கச்சதீவு காணப்படுகின்றது. கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது. இவ்விடயத்தில் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமற்றது. இந்தியாவின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக விதிக்கப்படும் நிபந்தனைகளுக்கு அடிபணிய வேண்டிய தேவை கிடையாதென முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வாக கச்சதீவை மீட்க வேண்டும் என இந்தியாவின் திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம் ஒன்றை அண்மையில் நிறைவேற்றியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வினவிய போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, கச்சதீவு விவகாரத்தை இந்திய அரசாங்கம் அரசியல் பிரசாரத்துக்காகவே பயன்படுத்திக் கொள்கிறது. இலங்கை மீனவர்கள் இந்திய கடல் எல்லைக்குள் சென்று சட்டவிரோதமான முறையில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. இந்திய மீனவர்கள் தான் இலங்கை கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் உள்நுழைந்து கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் நாசம் செய்கின்றார்கள். இந்திய மீனவர்கள் இலங்கையின் கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமான முறையில் பிரவேசிப்பதை தடுப்பதற்கு இந்திய மத்திய அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இவ்விடயத்தில் இந்திய அரசாங்கம் மந்தகதியில் தான் செயற்படுகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை விளம்பரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பொருளாதார மீட்சியின் பலாபலன்கள் நாட்டு மக்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். 2025 அரச ஊழியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிவாரணம்.
சர்வதேச கடன் மறுசீரமைப்பு விவகாரத்தில் கடந்த அரசாங்கம் 99% இணக்கப்பாட்டை எட்டியுள்ள நிலையில் மிகுதி 1% பணிகளையே முடிக்க வேண்டியுள்ளது. ஏற்றுக்கொண்ட இணக்கப்பாடுகளை மறுசீரமைப்பதால் கடன் மறுசீரமைப்பு இழுபறிக்குள்ளாகும். அது பொருளாதார பாதிப்பை மேலும் தீவிரப்படுத்தும். கடந்த அரசாங்கத்தின் தீர்மானங்களை தொடர வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது என தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ கூறியுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பொருளாதார மீட்சிக்கான நடவடிக்கைகளை சிறந்த முறையில் முன்னெடுத்துள்ளோம். சர்வதேச பிணை முறியாளர்களுடனான ஆரம்பக்கட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் வெளிநாட்டு கடன் செலுத்தல் இடைநிறுத்தப்பட்டதைத் தொடர்ந்து சர்வதேச நாணயத்தின் நீடிக்கப்பட்ட கடன் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. கடன் மறுசீரமைப்பு பணிகளை நாணய நிதியம் முன்னெடுக்காது, அரசாங்கமே முன்னெடுக்க வேண்டும். இருதரப்பு மற்றும் பிணை முறி கடன்களை மறுசீரமைக்க வேண்டும். இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட 5.8 பில்லியன் டாலர், சீன எக்ஸிம் வங்கியிடமிருந்து பெற்றுக்கொண்ட 4.2 பில்லியன் டாலர், சீன அபிவிருத்தி வங்கியிடமிருந்து பெற்றுக்கொண்ட 3.3 பில்லியன் டாலர், பிணை முறியாளர்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட 2 பில்லியன் டாலர் உள்ளிட்ட கடன்களை மறுசீரமைப்பதற்கு கடந்த அரசாங்கம் 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 19ஆம் தேதி இணக்கப்பாடு எட்டியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கௌதாரி முனையில் மணல் அகல தடை. பூநகரி கௌதாரி முனையில் மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் அமைச்சருமான சந்திரசேகரன் கூறியுள்ளார். நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கௌதாரி முனை ஒரு முக்கியமான பிரதேசம். அந்த பிரதேசம் சம்பந்தமாக உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அதனை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளது. எனவே மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்க வேண்டாம் என்பதை இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தீர்மானம். இந்த முடிவுக்கு ஏற்பட செயற்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரவு நேர கடமையில் ஈடுபடும் போலீசாருக்கு பொலிஸ்மா அதிபர் விசேட அறிவுறுத்தல். வாகன சோதனைகளை இரவு நேரங்களில் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என போக்குவரத்து கடமையில் உள்ள அதிகாரிகளுக்கு பதில் பொலிஸ் மா அதிபர் விசேட அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். அதன்படி வாகன சாரதிகளுக்கு தெளிவாக தெரியும் வகையில் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து அதிகாரிகள் ஒளிரும் ஜக்கெட் மற்றும் ஒளிரும் கையுறைகளை அணிய வேண்டும். போலீஸ் நிலையங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சிவப்பு மின்விளக்குகளை முடிந்தவரை பயன்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட போக்குவரத்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரவு நேர சோதனை நடவடிக்கையில் ஈடுபடும் அதிகாரிகள் எவ்வாறு செயற்படுகின்றார்கள் என்பதை தலைமையக போலீஸ் பரிசோதகர்கள், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் மற்றும் போக்குவரத்து பொறுப்பதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வடகிழக்கில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு நீதியை அரசாங்கம் வழங்க வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவிப்பு.
கோட்டபாய அரசாங்கத்தின் காலப்பகுதியில் சட்டத்துறை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையினை விசாரணை செய்து தற்போதைய அரசாங்கம் வெளிக்கொணர வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் 19வது நினைவு தினம் மட்டக்களப்பு தேவநாயகம் மண்டபத்தில் நேற்று வியாழக்கிழமை மாலை தமிழரசுக் கட்சியின் வாலிப முன்னணியின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.